இந்த புதுமையான சட்னிக்கு நிலக்கடலையை ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். பச்சை வாடை இல்லாமல் நல்லா வறுத்துக்கோங்க நிலக்கடலையை. கொலஸ்ட்ரால் இருக்கவங்க இந்த சட்னி அடிக்கடி சாப்பிடலாம். இது வந்து பச்சை நிலக்கடலை, அதனால் நம்ம வறுத்துக்கிறோம். இதே இது நம்ம வந்து வறுத்த நிலக்கடலையாக இருந்தால் நம்ம வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் கடுகு, நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, அப்புறம் உடச்ச உளுந்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வெடிக்கிற சத்தம் வர்ற மாதிரி நல்லா வடிக்க. அப்புறம் ஒரு பத்து வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை தேவைக்கேற்ப, நாலு வெள்ளைப்பூடு, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றப்ப வரமிளகா, கொஞ்சோண்டி புளி போட்டு நல்லா நம்ம வறுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ வறுத்த நிலக்கடையை நம்ம போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் சும்மா ரோஸ்ட் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, சுடு சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். போதும், இவ்வளோ தூரம் வறுத்தது நம்ம வந்து அரைச்சிக்கலாம் மிக்சி ஜாரில் மாற்றி. இப்போ ஆறிடுச்சு, நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். அப்புறம் தேவைக்கு ஏற்ப உப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ நம்ம நல்லா அரைச்சாச்சு. ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். இது சுடு சாதத்துக்கு கூட நல்லா பிசைஞ்சு சாப்பிடலாம். இப்போ நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நல்லா ரொம்ப மணமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா டப் டப்பு டப்புன்னு வெடிக்கட்டும் தாளிப்பு. ரொம்ப கருக விட்டுறாதீங்க, நல்லா கிறிஸ்பியாக இருந்தால் மட்டும் போதும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சட்னிக்கு மேலே அப்படி.